வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய சௌந்தரராஜன். அமெரிக்காவில் இப்போ வந்து இலையுதிர் காலம் வந்து ஆரம்பமாயிடுச்சு. எங்கே பார்த்தீங்கனாலும் இந்த இலைகள் வந்து அப்படியே உதிர்ந்து கிடக்கும். ஸோ அது வந்து அடுத்த ஒரு சீசனுக்காக ரெடி ஆகுது. ஸோ நம்மளோட வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி தான். நம்மளோட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், சுகங்கள் எல்லாமே வந்து நம்மளை விட்டு கடந்து போகணும் அப்படின்னா நம்ம அதெல்லாம் வந்து உதிர்த்திட்டு அது அடுத்த ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்காக நம்ம தயாராகணும். ஸோ அதை தான் வந்து இந்த இயற்கை வந்து நமக்கு அருமையாக உணர்த்துது. ஸோ ஆனால் பட் ஒரு சில மரங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து இலைகளெல்லாம் உதிர்த்து போடாது. இது என்ன மாதிரி மரங்கள் அப்படின்னா அந்த இலைகளே கிட்டத்தட்ட ரொம்ப தடிமனாக இருக்கும். அதோட தண்டு எந்த அளவுக்கு தடிமனாக இருக்கோ அந்த மாதிரி தடிமனாக இருக்கும். பட் இந்த ம இந்த மரங்கள் எல்லாமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஊரில் எடுத்துக்கணும் அப்படின்னா பூவரச மரம் அப்படின்னு ஒரு மரம் உண்டு. இப்போ நிறைய இடத்துல பார்க்க முடியல. பட் ஒரு காலத்தில் நான் நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் நிறையாவே தெரியும். எங்கே பார்த்தாலும் பூவரச மரமாக தான் இருக்கும். அந்த மரங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து நவம்பர் டிசம்பர், அதாவது நம்ம ஊரில் கார்த்திகை மார்கழி மாதம் வந்து அதோட இலைகளை எல்லாமே நல்லா உதிர்த்துட்டு, வேப்ப மரமும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் உதிர்த்துட்டு அடுத்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு பருவ காலத்துக்கு வந்து அதை தயார்படுத்திக்கொள்ளும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த மரங்கள் எல்லாமே. ஸோ இது ஆல்மோஸ்ட் டிசம்பரோட எண்டில் இருக்கிறோம். நம்ம ஜனவரிலாம் வரும்போது கம்ப்ளீட்டாக எதுவுமே இருக்காது. எந்த ஒரு லீஃப்மே வந்து அதில் இருக்காது, இலைகள் எதுவுமே அதில் இருக்காது, கம்ப்ளீட்டாக உதிர்ந்துடும். அப்புறம் வந்து ஃபெப்ரவரி ஃபஸ்ட்டு மீன் ஃபெப்ரவரியிலேருந்து மறுபடியும் ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு அந்த இலைகள் எல்லாமே தழுக்க ஆரம்பிக்கும். இங்கே இன்றைக்கி வந்து zero degree Celsius Texas Fort வொர்த்தில். So இதெல்லாமே வந்து அலங்கார செடிகள். நம்ம ஊட்டியில் போனோம் அப்படின்னா நிறையா அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கலாம் நம்ம. ஸோ இதோட அந்த தடிமன் எப்படி இருக்குது அப்படின்னா இது கிட்டத்தட்ட தண்டு எந்த அளவுக்கு தடிமனாக இருக்குமோ அந்த அளவுக்கு தடிமனாக இருக்குது. இந்த இலைகள்லாம் உதிர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி இதுவும் தான். இது கிட்டத்தட்ட இலை மாதிரியே தெரியல. இது கிறிஸ்மஸ் ட்ரீ அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இந்த இலைகளை இதில் இலைகள் அப்படின்ட்டு எந்த பாட்டாக சொல்கிறதுன்னு தெரில. பட் இதுதான் அதோட இலைகள். இலை தண்டு எல்லாமே ஒரே ஷேப்பில் தான் இருக்குது.
சின்ன சின்ன குருவிகளோட சத்தங்கள் சில சமயங்களில் நம்மளை நம்மளே மெய் மறந்து அதை கேட்க வைக்கும். அது நல்லாயிருக்கும், மனசுக்கு இதமாக இருக்கும். அந்த நாய் குலைக்கிறது வேறு யாரையும் பார்த்து இல்லை, நம்மளை பார்த்து தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு உரம் அதுதான் போட்டிருக்காங்க. இதை தனியாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக எல்லா மரத்துக்குமே எல்லா மரத்துக்குமே தனியாக ஒரு உரம் மாதிரி போட்டு மெயின்டைன் பண்ணுறாங்க. இல்லை, இங்கே மெயின்டைன் பண்ணுறதுக்கெலாம் ஆட்கள் இருப்பாங்க. எல்லா டைமும் வந்து மெயின்டெனன்ஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கும். எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் அவங்க வந்து செக் பண்ணணும். ஸோ மரத்துக்கு வந்து அந்த உரத்தெல்லாம் மாற்றணும். எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸில் த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து உரத்தெல்லாம் மாற்றுவாங்க. இது வந்து ஒரு கம்யூனிட்டி. ஸோ அந்த கம்யூனிட்டியில் அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள்லாம் வச்சுருப்பாங்க அவங்க. பெரும்பாலும் இங்கே வந்து மக்கள் நடமாட்டங்கள் இருக்காது. நம்ம நடக்கும்போது ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். மக்கள் நடக்கிறத பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஒருவேளை மக்கள் நடமாட்டங்கள் இல்லை, நம்ம மட்டும்தான் நடக்கிறோம் அப்படின்னா அதுவும் ஒரு விதமான இனிமையாக இருக்கும். தனிமை ஒரு விதமான இனிமை தானே எப்போவுமே.
பழங்கள் மாதிரி தெரியுது, பட் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. பழங்கள் நிறையா இருக்குது, பார்க்கவும் அழகாக இருக்குது. பட் நம்ம வந்து அதை தெரியாமல் சாப்பிடக்கூடாது எந்த ஒரு பழத்தையும். இது மாலை நேரம், அதனால் வாக்கிங் வந்திருக்கிறேன். இன்றைக்கி வெதர் வந்து ரொம்பவும் பனிமூட்டமாக தான் இருக்குது. ஜீரோ டிகிரி செல்சியஸ் அப்படின்றதுனால ரொம்பவும் பனிமூட்டமாக தான் இருக்குது. ஸ்வெட்டர் போடாமல் யாருமே நடக்க முடியாது வெளியில். பட் நான் இன்றைக்கி ஸ்வெட்டர்லாம் போடல. அந்த வெதரை நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாமே, ஜீரோ டிகிரி செல்சியஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. பட் நமக்கு ஒன்றும் பெருசாக இம்பேக்ட்லாம் தெரியாது. இந்த மரம் வந்து மிகவும் ரொம்பவும் வந்து ஃபேமஸான மரம். கனடாவோட நாட்டுக்கொடியில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மரத்தோட இலை தான் அவங்களோட சின்னமே. இதோ இருக்குல்ல. ஆக்சுவலாக இந்த மரத்தை பற்றி நான் படிச்சிருக்கேன். இதோட பேர் என்னென்னு தெரியல, கரெக்டாக சரியாக தெரியல. இது மூணு விதமான நிறங்களை கொண்டு மாறும். இப்போ வந்து இலையுதிர் காலம் காலம் அப்படின்றதுனால இந்த கல் இந்த கலரில் மாறி விழுந்துடுச்சு கீழே. ஓகேவா? பச்சை கலரில் வந்து அடுத்து மறுபடியும் உருவெடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு விதமான சிகப்பு நிறம் கலந்து இது வந்து உதிர்தலுக்கு தயாராகும். Almost October November month, October மந்தில், டிசம்பர் மந்த்லலாம் இந்த மாதிரி தான் சருகு சருகு கலந்த கலர்.
சரி நண்பர்களே, என்னோடய வீடியோ எல்லாமே வந்து ரொம்பவும் எடிட்லாம் இருக்காது, பெரிய மாற்றங்கள்லாம் இருக்காது. ஸோ நான் என்ன பார்க்குறேனோ விஷுவலாக, ரியலாக என்ன பார்க்குறேனோ அதை தான் வந்து உங்களுக்கும் காமிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து வீடியோ எஃபெக்ட் சேஞ்ச் பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி வீடியோக்கள் தான் பிடிக்கும். ஒரு கிராமத்துப்புறத்தில் யாருமே இல்லாத இடத்துல ஒரு ஓடையில் ஓடக்கூடிய நீர் எனக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்பவும் பிடிச்ச வீடியோவாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த வீடியோஸில் ஏதாவது சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும், எஃபெக்ட் எல்லாமே போடணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ்லாம் வந்து எடிட் பண்ணி கூட போடுறேன். சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.